நான் உங்கள் அன்னை வராஹி அழைக்கிறேன் அருள் வாக்கு சொல்வதற்கு. என் பிள்ளைகளே, உங்கள் கண்களில் துயரத்தின் கண்ணீர் பெருகிவிட்டதா? கடன் சுமையால் வாழ்க்கை சிக்கலாகிவிட்டதா? உழைத்தும் முயன்றும் இழப்பே உங்கள் பங்காக இருக்கிறதா? கவலைப்படாதீர்கள். நான் வராஹி உங்கள் கைகளை பிடித்து உங்களை அழகு வாழ்க்கைக்கு அழைத்துச் செல்ல வந்துள்ளேன். என் அருளால் உங்கள் கடன் சுமை ஒருபோதும் இருக்க முடியாது. இன்று நீங்கள் என்னிடம் வந்திருக்கிறீர்கள். உங்கள் எல்லா துன்பங்களுக்கும் தீர்வு அளிக்க நான் தயாராக இருக்கிறேன். கடன் பிரச்சனைக்கு என் அருள் வாக்கு கூறுகிறேன். என் பிள்ளைகளே, கேளுங்கள். கடன் என்பது அழிக்கும் அரக்கனாக இருக்கலாம். ஆனால் என் அருள் அதனை முறியடிக்கும் ஆயுதம். நீங்கள் என்னிடம் முழு மனதுடன் வந்தால் உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாகும். என் வழிபாட்டில் உறுதி கொண்டிருங்கள். உங்கள் வருமானம் பெருகும். கடன் தானாக விலகும். உங்கள் வீட்டில் என் உருவத்துக்கு முன்னால் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து செய்யுங்கள். உங்கள் கடன் குறையும், வசதி பெருகும். என்று கடன் விலகும் பரிகாரம் என் அருள் உங்கள் மீது. வெள்ளிக்கிழமைகளில் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து எனக்கு மிளகு கலந்த தயிர் சாதம் படையுங்கள். செவ்வரளி பூவால் அர்ச்சனை செய்யுங்கள். சிவப்பு துணி துணி திரியினால் தீபம் ஏற்றிக்கொண்டு வழிபடுங்கள். உங்கள் கடன் சுமை குறையும். இவ்வாறு நம்பிக்கையுடன் பூஜை செய்து என் அருளால் வெற்றி பெற்றவர்கள் என் அன்பு பிள்ளைகளின் அனுபவம். என் அருளை பெற்றவ பெற்றவர்கள் வாழ்வில் திருப்புமுனை கண்டுள்ளனர். என் மீது நம்பிக்கையுடன் இருந்தால் உங்கள் வாழ்க்கை மாற்றமடையும். சித்ரா என்ற என் பிள்ளைக்கு கடன் சுமையால் தினமும் துயரம். என் வழிபாட்டை தொடர்ந்து செய்த பிறகு அவர் கடனில் இருந்து விடுபட்டார். என் பிள்ளைகளே, நான் உங்கள் அன்பில் இருக்கிறேன். என் அருளை நாடுங்கள். உங்கள் துன்பங்கள் அழியட்டும். உங்கள் கடன் தீரட்டும். தொல்லை கொடுத்தவர்கள் விலகட்டும். உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாகட்டும். உங்களின் தாய் வராகி நம்பிக்கையுடன் என்னை வழிபடுங்கள். உங்கள் பிரச்சனைகள் மாயமாகும்.